வணக்கம் நேயர்களே, மாண்புமிகு நீதியரசர்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நம்முடைய நீதியரசர்கள் நிகழ்ச்சியில் பல்வேறு வழக்குகள் குறித்து தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றும் ஒரு சில வழக்குகள் குறித்து நம்மோடு விவாதிப்பதற்காக பேராசிரியர் திரு தியாகராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொல்லணும். நிறைய இடத்துக்கு நமக்கு போகக்கூடிய சூழல்கள் வரும்போது நம்முடைய நிகழ்ச்சிகளை பற்றி, நம் நிகழ்ச்சிகளை பார்த்த பிறகு வழக்குகள் குறித்து நிறைய அனுபவம், சட்ட அனுபவங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம், நான் கேட்குற கேள்வியை பார்த்து நீங்க லா படிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க, என்னையும் வக்கீல் நினைச்சிட்டு.
ம் ம்
ரொம்ப சந்தோஷமான நேரம். இந்த
என்னுடைய சார்பிலும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்களும் லா படிக்கணும்னு சொல்லி.
ஒரு வழக்கு, அதாவது ஒரு முதியவர் இன்னொரு வாகனத்தை இரவல் வாங்கி செல்றாரு, அவர் இறந்து போயிறாரு ஒரு ஆக்சிடென்ட்ல. இப்போ அவருடைய பசங்க அதற்கான இன்சூரன்ஸை கிளைம் பண்ண முடியுமா? இழப்பீடு
நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது அவருடைய சொந்தமான வாகனம் அல்ல, இரவல் வாங்கி தான் போயிருக்காரு.
ஓட்டல.
இது சம்மந்தமாக நிறைய நம்ம ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, ஈவன் பஞ்சாப் ஹைகோர்ட்டு, மகாராஷ்டிரா ஹைகோர்ட்டில் சொல்லி, அது இரவல் வாங்கி செல்லும் ஒரு வாகனத்தில் ஒரு அடிபட்டு ஒருத்தர் இறந்து விடுறாரு. இப்போ உதாரணமாக நான் ஒரு பஞ்சாப் கேஸ் சொல்கிறேன்னு வைங்களேன். இப்போது அந்த வாகனத்தில் போகும்போது அடிபட்டு இறந்து போன பிறகு அவங்களுடைய வாரிசுதாரர்கள், நீங்கள் சொன்ன மாதிரி மனைவி, மகன்கள் எல்லாருமே வந்து ஒரு கேஸ் போடுறாங்க, எல்லாம் லீகல் ஏர்ஸ். அந்த கேஸ் போடும்பொழுது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி மேலே அவரை வந்து நார்மலி எப்படி போடுவாங்கன்னா, original owner of the vehicle அவர் தான் A1 அப்படின்ற மாதிரி இருப்பாங்க, ரெஸ்பாண்டன்ட் 1 ஆகும். அந்த எந்த இன்சூரன்ஸ் கம்பெனியில் அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அல்லது அந்த பணம் கட்டப்பட்டிருக்கிறதோ அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி பேர் வந்து ரெண்டாவதாக குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இங்கே இவங்களும் வந்து ஒரு வழக்கு தொடுத்திருக்கும் பொழுது அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஒரு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்லாம் ஃபைல் பண்ணி ஒரு ரிப்ளை கவுண்டர் ஃபைல் பண்ணிவிட்டு, இவருக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா இவர் தேர்ட் பார்ட்டியும் இல்லை, அதனால் இவர் வந்து இரவல் வாங்கி தான் இந்த வண்டியை ஓட்டிருக்காரு, அதனால் நாங்கள் இவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர்கள் மறுக்கிறார்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி.
ம் ம்
அதன் பிறகு வந்து அந்த ட்ரையல் கோர்ட், அந்த விசாரணை நீதிமன்றம் வந்து இல்லை சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி சொல்லுது, ஹைகோர்ட் இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கு, அவர் இறந்து போனவர் வந்து இந்த வண்டியில் போய் தான் இறந்திருக்கார், அதனால் is also to be treated as a third party, அவர் வந்து மூன்றாம் நபராக கருதி அவருக்கு அந்த ஒரு தொகையை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2,40,000 ரூபாய் வந்து
அதாவது இழப்பீடு அப்படிங்கிறது முழுமையான இழப்பீடாக இல்லாமல் Third party.
தேர்ட் பார்ட்டி. இதுக்கு முன்னாடி வந்து அந்த அப்சல்யூட் லயபிலிட்டிஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமல் இருந்தது. இப்போ எது நடந்தாலும் அவன் நடந்து போகிறவன் அல்லது வண்டியில் போய் இறக்குறவன் யாராக தவறு செய்தவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்பதுதான் வெல்ஃபேர் ஸ்டேட்டினுடைய ஒரு பாலிசி, நம்முடைய நாட்டினுடைய பாலிசியாக சட்டமாக இருந்து கொண்டு வருகிறது.
ம்
எனவே இவன் இறந்து போய்விட்டான், அவனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு எதிராக 2,40,000 ரூபாய் அந்த 2 மாதத்துக்குள்ளே கட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வழங்குது. இதை எதிர்த்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து உயர்நீதிமன்றம் செல்கிறது. உயர்நீதிமன்றம் பஞ்சாப் அண்ட் ஹரியானா உயர்நீதிமன்றம் சண்டிகாரில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து நிறையவே வந்து உச்ச நீதிமன்றங்கள் இதற்கான எடுத்துக்காட்டுகள் நிறைய சொல்லியிருக்காங்க, ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
இந்த மாதிரி இரவல் வாங்கி செல்பவர்களும் மனிதர்கள் தானே. இப்போ ஏறக்குறைய is in the shoes of original owner of the vehicle, எல்லாருக்குமே பொதுவான ஒன்று தானே.
உயிர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தானே.
அதனால் வந்து தேர்ட் பார்ட்டியாக வந்து இவனை கருதி இதற்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டியது அவசியம்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வந்து நிறையவே கருத்துருக்கள் வழங்கியிருக்கிறது, நிறைய தீர்ப்புகள் வழங்கியிருக்கிறது.
ம்
எனவே நீங்கள் இது கொடுக்கணும். ஆனால் ஒன்று 2,40,000 ரூபாய்க்கு பதிலாக ஒரு 50,000 ரூபாய் கொடுத்தால் போதுமானது அப்படின்னு சொல்லிட்டு குல்தீப் சிங் நாயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி வந்து பஞ்சாப் அண்ட் ஹரியானாவில் வழங்கியிருக்கிறார்.
இல்ல, இந்த அமௌண்ட்டை கம்மியா கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? இன்னொருடைய வாகனத்தை அவர் ஓட்டினாருங்கிற காரணமா?
சார் அதில் அப்படின்றது. அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் வந்து ஒரு அட்டவணை இருக்கும், ஒரு அட்டவணை, இந்த டேபிள் ஒன்று இருக்கும்.
ம்.
அந்த ஃபார்முலா படி தான் அந்த வந்து பணம் வந்து கொடுப்பாங்க.
பொதுவாக இழப்பீடு அப்படிங்கிறதே அந்த வாகனத்துல சென்றிருக்கிறார், செல்லும் போது ஏதாவது அந்த நபருக்கு ஏற்பட்டால் அவர்களுக்கு இழப்பீடு கொடுக்கணுங்கிறதா.
இப்போ கரெக்ட். இப்போ அதுக்கு என்ன சொல்கிறேன்னா, இந்த கீழமை நீதிமன்றம், அதாவது விசாரணை நீதிமன்றம் அவரை வந்து வாகன உரிமையாளராக கருதியே அந்த மாதிரிலாம் கொடுக்கறது உண்டு சில நேரங்களில். ஆனால் தேர்ட் பார்ட்டின்றது வேறு மாதிரி இருக்கலாம். தேர்ட் பார்ட்டின்னா என்னவோ அது அந்த அசலுக்காக வேண்டி இப்படி தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபார்முலா படி தான் கொடுக்குறாங்க. அதனால் அதனுடைய வேறுபாடுகளை மனதில் கொண்டு அதை ஆர்குமெண்ட்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த அமௌண்ட் வந்து குறைக்கிறதோ ஏற்றுறதோ இருக்குது. பட் I'm telling, இது வந்து சிஎம்ஏ என்று சொல்லப்படும் உயர்நீதிமன்றத்துக்கு போகும்போது நிறையவே வந்து ஜட்ஜஸ் வந்து அவங்களுடைய பார்வையில் என்ன தோன்றுகிறதோ, சில நேரங்களில் நான் இதுக்கு முன்னாடி கூட ஒரு நிகழ்வில் நான் சொல்லியிருந்தேன், கை கால்லாம் உடஞ்சி போய் அவனால் இம்மொபைல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது.
ம்
அந்த நடக்க முடியாத ஒருவருக்கு இவ்வளோ ரூபாய் தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்டிஸ் கிருபாகர் இதே மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஒரு 2,40,000 ரூபாய்க்கு வந்து 7,30,000 ரூபாய் 35,000 ரூபாய் ஒரு தடவை அவார்ட் பண்ணார்.
ம் ம்
ஏன்னா லைஃப் லாங்கில் அவர் வந்து வெஜிடேஷனாக தான் இருக்க போகிறார். சுயமாக எழுந்து தன்னுடைய வேலைகளை செய்ய முடியாத நிலையில் இருப்பது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை பாதுகாக்கிறதுக்கு வேறு யாரோ வேணும், அவங்களுக்கு ஒரு இது உறுதி பணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கணும்னு சொல்லி நம்ம பேசிட்டோம்.
நம்ம இதற்கு முன்னாடி பார்த்த வழக்குல பார்த்தோம்.
அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த தேர்ட் பார்ட்டியாக இருந்தாலும் கூட அவருக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டும். அந்த இழப்பீட்டின் தொகை மட்டுமே மாறக்கூடியதாக இருக்கிறதுன்னு அதற்கு தகுந்தால் போன்று ஒரு உத்தரவு வழங்கியிருக்கிறது. எனவே இரவல் வாங்கி சென்று அதில் காயமுற்றாலோ அல்லது உயிரிழப்பு ஏற்பட்டாலும் கூட அதற்கான இழப்பீட்டுத் தொகையை இன்சூரன்ஸ் கம்பெனி வழங்க வேண்டும்னு தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை.